கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மார்ச் மாதம் 27ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் முதல் வசனம். அன்பு உறவை வளர்க்கும். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அன்பு என்கிற ஒரே ஒரு அச்சாணிதான் கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவை பலப்படுத்தும். நமக்கும் நம்முடைய குடும்பத்தினர், நம்முடைய நண்பர் வட்டாரங்கள், உறவினர்கள் அனைவருக்கும் அடிப்படையாக நாம் அன்பை ஒரு காரணியாக கொண்டிருந்தால் அந்த உறவு பலப்படும். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, நாம் ஒருவர் மீது உண்மையாக அன்பு வைக்கும் பொழுது, நாம் ஒருவரின் மீது உண்மையாக இரக்கப்படும் பொழுது அந்த அன்பை கடவுள் வளர்க்கச் செய்கிறார். அந்த அன்பின் மூலமாக அந்த உறவு பாலம் வளரத் தொடங்குகிறது. நம்முடைய உள்ளத்திலே அன்பு எப்பொழுதும் தங்கியிருக்கும் பொழுது கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவு ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டே இருக்கும். அப்ப கடவுள் என்ன நினைக்கிறாரோ நம்முடைய உள்ளத்தில் நிரம்பி இருக்கிற அன்பின் வழியாக கடவுள் அவர் நினைக்கிற காரியத்தை, அவர் விரும்புகிற காரியங்களை நம் மூலமாக கடவுள் செய்ய தொடங்குவார். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, நம்மீது ஒருவர் இரக்கம் கொள்ள வேண்டும், ஒருவர் அன்பு கொள்ள வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் அந்த அன்பை இரக்கத்தை நாம் மற்றவர்களுக்கு கொடுக்க நாம் யோசிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கடவுளின் பார்வையில் நான் பலனை மாத்திரம் பெற்றுக்கொள்ள வேண்டும், கடவுளின் கரங்களிலிருந்து நன்மையை மாத்திரம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எண்ணுகிற எதிர்பார்க்கிற நாம் எந்த அளவிற்கு கடவுளுக்கு உகந்த, கடவுளுக்கு பிடித்தமான அன்பின் பிள்ளைகளாக வாழ நாம் முயற்சி செய்கிறோம். ஒரு சிறு காரியத்தை கூட நம்மால் இந்த காலத்திலே பொறுக்க முடியவில்லை. பொறுமை இழந்து நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஒரு சிறிய விஷயத்தில் கூட விட்டு கொடுக்க நம்முடைய மனம் முன்வருவதில்லை. ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களை, இந்த நாளிலும் கடவுள் நம்மையும் நம்மை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அன்பின் மூலமாக கடவுள் வளர்க்க விரும்புகிறார். நம்முடைய உள்ளத்திலே அன்பை ஊற்ற விரும்புகிறார். ஆகவே இதுவரை நம்முடைய வாழ்க்கை தடுமாற்றத்தோடு ஓடிக்கொண்டிருந்தாலும் இன்று அவருடைய பாதத்திலே நம்மை அர்ப்பணித்து ஜெபிக்கும் பொழுது கடவுள் நம் ஒவ்வொருவரின் உள்ளத்தையும் அவருடைய அன்பால் ஊற்றி நிரப்புவார். அப்படி நிரப்பும் பொழுது நமக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவு அதிகரிக்கும். அந்த உறவு அதிகரிக்கும் பொழுது நாம் எந்த விண்ணப்பத்தை ஏறெடுப்பதற்கு முன்னதாகவே நம் உள்ளத்திலே அன்பின் வழியாக நிறைந்திருக்கிற நம் தேவன் நம் உள்ளத்தின் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்ற தொடங்குவார்.
ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுளுக்கு விருப்பமில்லாத காரணிகள் இருமாப்பு, மேட்டிமை, சுயம், பாவங்கள் என்று கடவுளுக்கு விருப்பமில்லாத காரணிகள் உங்கள் உள்ளத்தில் இருந்திருந்தால் இன்று அதை அனைத்தையும் தூக்கி எறியுங்கள். அன்பை மாத்திரம் பிரதானமாக உங்கள் உள்ளத்திலே நீங்கள் வைத்து அதன்படி நீங்கள் நடக்க தொடங்குங்கள். அன்பு காட்டத் தொடங்குங்கள். கடவுள் உங்களோடு இடைப்பட தொடங்குவார். எல்லாவற்றையும் அவர் உங்கள் வழியாக செய்து அனைத்து காரியங்களையும் வெற்றியாக முடிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே இயேசப்பா எப்பொழுதும் எங்கள் உள்ளம் அன்பில் நிலைத்திருக்க வேண்டி உமது திருப்பாதங்களிலே எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த ஆசிரியர் நிச்சயமாகவே நம் உள்ளத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அன்பை நாம் விதைப்போம், அன்பிலே வளருவோம். கடவுள் தாமே நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.